annamalai தோத்தா நான் மொட்டை அடிச்சுக்கிறேங்க அப்படின்னு ஒரு தடவை பந்தயம் போடுறாப்புல. பந்தயம் போட்டதில் வந்து தோத்துடுறாப்புல, annamalai தோத்துடுறாரா, மொட்டையை அடிச்சிடுறாப்புல. இதை பார்த்தோன்னே திமுக கவர்மெண்ட்டுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு தீ பிடிச்சிருச்சு. என்னடா வழக்கமாக திமுக அதிமுகவில் தானே தொண்டர்கள் இப்படி அடிமை தொண்டர்கள் செய்வாங்க, தீ குளிப்பாங்க, டீ குடிப்பாங்க, வந்து அங்க பிரதர்சனம் செய்வியான், மண் சோறு சாப்பிடுவியான், அளவு குத்துவியான், தீச்சட்டி எடுப்பியான், தலைவர் நல்லா இருக்கணும் இது பண்ணணும்னு சொல்லி நடிப்பாங்க. இப்போ என்னடா பாஜக ஒருத்தையும் மொட்டை ஒட்டியான், உன்னை சும்மா விடக்கூடாடா அப்படின்னு சொல்லி காவல்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை, வனத்துறை எல்லார்ட்டையும் வந்து இது போயிடுச்சான் வாய்மொழி தகவல் வந்து அவனை சும்மா விடக்கூடாது, அவன் என்ன எவ்வளோ நம்ம திராவிட கொள்கையில் அவன் என்ன பின்பற்றுறது, அதை அவனை முடிச்சு உள்ளே போடுங்கன்னே நல்லா ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க.
அவனுக்கு தலையவன் கொண்டு வரணும். அவனுக்கு life time settlement.
இவனை எப்படியா பிடிச்சி உள்ளனா வனத்துறை வந்து காவல்துறை இது பண்ணுது. இவன் என்ன செஞ்சிருக்கான், இவன் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருக்கானா, முன்னாள் குற்ற வழக்கில் எடுங்க, இவனை வந்து ஏதாவது பெயிலில் இல்லாமல் இருக்கியான், கணிசு பெயிலில் இல்லாமல் இருக்கியான், அதை திருட்டு வழக்கு, ஏதாவது ஆபாசமாக பேசுன வழக்கு, ஃபேஸ்புக் வழக்கு எதையாவது போட்டு உள்ளதில் பார்த்துருக்காருங்க. ஒன்றுலேயும் அந்த ஜெய்சங்கர் மாற்றலை. ஐயோ பொண்ணு காவல்துறைக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. அடுத்து வந்து தீயணைப்புத்துறை வந்திருக்காங்க, வீடு சேஃப்டியாக கட்டியிருக்காங்களா, வந்து இது பண்ணியிருக்கானா, தீ பிடிக்கிற இது இருக்கா, அப்படி இப்படின்னு பார்த்துருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து பொதுப்பணித்துறை வந்திருக்காங்க, வீட்டில் ஜம்ப் வச்சுருக்காங்கன்னா குடிதண்ணியை வந்து இது பண்ணி மேலே ஏற்றுறாங்களா, திருட்டு லைன் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. மின்சாரத்துறை வந்திருக்கு, கொக்கி போட்டிருக்கானா, கொக்கி போட்டு கரண்ட் இழுக்கிறானா, வேறு எதுவும் செய்கிறானா அப்படின்லாம் பார்த்தோன்னா எதுக்கு முடியலை. அப்போத்தையும் திடீர்னு பார்த்தா அந்த வீடியோவை போடுங்க, மறுபடியும் போடுங்க, மறுபடியும் போடுங்கன்னா அந்த மொட்டை அடிக்கிற வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஃபார்வர்ட் பண்ணு, ஃபார்வர்ட் பண்றா, close po, close po.
அப்போத்தையும் வனத்துறை சொல்லிச்சா, மாட்டினியா சிக்கனியா தூக்குங்க அவனா அப்படின்னு சொல்லி இது பண்ற பார்த்தா கழுத்துல ஆளு தங்க செயின்ல புலி நகத்தை போட்டிருக்காப்ல. புலியை கொன்று, ஒரு இந்தியாவின் தேசிய விலங்கு புலி, அதை கொன்று புலி புல்லை எடுத்து நீ வந்து புலி நகத்தையும் புலி புல்லையும் டாலரா செஞ்சு போடுற, இருக்குடா உனக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி வனத்துறை மின்னல் வேகத்தில் வண்டியை எடுத்துட்டு போய் பிடிச்சி அவனை பிடிச்சி இது பண்ணி பார்த்தா அது புலி நகம் டூப்ளிகேட்டு. திருச்செந்தூர்ல வாங்கியிருக்காப்ல. 10 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ புலி நகம் சொல்லி ஏமாத்தி பிளாஸ்டிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த இதை தங்க செஞ்சு போட்டு பகுமானத்தில் சுத்திக்கிட்டு இருக்காப்புல. அவரை அவங்க பிடிச்சி நொந்து போயிட்டார்களா வனத்துறை. டீசல் செலவுதே வேஸ்ட்டு. வந்து எப்படியாவது கவர்மெண்ட்டு நல்லவர் எடுக்கலாம், ப்ரொமோஷனை தட்டி தூக்கலான்னு பார்த்தா இவன் பிளாஸ்டிக்கை போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி நொந்துக்கிட்டு போயிருக்காங்களா. இப்போ வந்து எந்த துறை அவர் மேலே வழக்கு போட்டு உள்ளே வைக்கிதோ அந்த துறைக்கு ஒரு ஆஃபர் இருக்குது திராவிட மாடல் ஆட்சியில். தமிழை போற்றி.